பதினஞ்சாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை முப்பதாவது வசனத்தை வாசிக்கிற போது அந்த இளைய குமாரன் துன்மார்க்க வாழ்க்கை வாழ்க்கை வாழ்ந்து ஆஸ்தியை அழித்து போட்டான். பாவ வாழ்க்கையின் மூலமாக தகப்பனுடைய கிருபையாகிய யாஷுவா மேசியாவுடைய கிருபையை இழந்தான். இன்னைக்கு நம்ம அதைத்தான் செய்யறோம். பாவத்தினால கிருபையை இழக்கிற அனுபவம். Praise yeshua. யோசித்து பாருங்க. பாவம் வர வர யாவுடைய கிருபை நம்மை விட்டு கடந்து போய் கொண்டே இருக்கிறது. அதனால தான் பிரச்சனைங்க, அதனால தான் போராட்டம். Praise yeshua. தேவன் உன்னிடத்துல விரும்புறது பாவ வாழ்க்கை விட்டு வெளியில வா. என்ன சொல்றார் லேவியருடைய புஸ்தகம்? கொஞ்சம் வித்தியாசமா கேட்கணும். இருபத்தி ஆறாவது அதிகாரம் அதனுடைய பதினெட்டாவது வசனத்தை வாசிங்களேன்.
இவ்விதமாய் நான் உங்களுக்கு செய்தும் இன்னும் நீங்கள் எனக்கு செவிகொடாதிருந்தால்,
ஆ ஆ இன்னும் எனக்கு நீங்கள் செவி கொடாமல் இருந்தால்
உங்கள் பாவங்கள் நிமித்தம்
உங்கள் பாவங்களின் நிமித்தம் பின்னும்
பின்னும் ஏழத்தனையாக உங்களை தண்டித்து,
யாரெல்லாம் அவருக்கு நன்மை பெற்றியோ நன்மை பெற்றவன் இன்னும் செவி கொடுக்கவில்லை என்று சொன்னால்,
உங்கள் பாவங்கள் நிமித்தம் பின்னும் ஏழத்தனையாய் உங்களை தண்டித்து,
ஆமென். Praise yeshua, Praise yeshua. ஒரு நன்மை அனுபவிச்சிருந்தாலும் சரி, அவருடைய சொல்லுக்கு நீ கேட்டா கேட்டாகணும். இல்ல ஏழத்தனையான தண்டனை உனக்கு தருவார். சரி, ஒரு தடவை தானே சொல்லிட்டு போனாருன்னு பார்த்தா இல்லை, அங்கதான் சிக்கல். அதே அதிகாரத்துல இருபத்தி ஒன்னாவது வசனத்தை வாசிங்க.
நீங்கள் எனக்கு செவி கொடுக்க மனதில்லாமல் எனக்கு எதிர்த்து நடப்பீர்களானால்,
மனதில்லாமல் எனக்கு எதிர்த்து நடப்பீர்களே ஆனால்
நான் உங்கள் பாவங்களுக்கு தக்கதாக
நான் உங்கள் பாவங்களுக்கு தக்கதாக.
இன்னும் ஏழத்தனையாய் வாதை உங்கள் மேல் வரப்பண்ணி,
முடிஞ்சு முடிஞ்சு சுத்தம். நீ ஒரு பிசாசு போராடிட்டு இருந்தது, இப்போ இனி ஏழு பிசாசு உன் மேல அனுப்ப போறாரு. இதை ஒருத்தனும் பிரசங்கம் பண்ண மாட்டான். ஏன்னா பிறகு தசமபாகம் கிடையாது, காணிக்க கிடையாது. எனக்கு நீ கொடுத்தாலும் கொடுக்காம இருந்தாலும் எனக்கு நீ திருந்தணும், எனக்கு அவ்வளோதான் கான்செப்ட். அதனால தான் வேதத்தில் இருக்கிறது உனக்கு சொல்கிறேன். சரி, முடிஞ்சிச்சா? சரி, அப்படி முடியலை அப்படின்னு சொல்றவங்க இருபத்தி ஆறாவது வாசிங்க.
உங்கள் அப்பமெனும் ஆதரவுகோலை முறித்து போடும்போது
இனி சாப்பாட்டுக்கு ஆப்பு வச்சுட்டாரு. இன்னும் கீழ் கீழ் கீழ்ப்படியலைன்னா சாப்பாட்டுக்கே ஆப்பு. ஆ
பத்து பத்து ஸ்திரீகள் ஒரே அடுப்பில் உங்கள் அப்பத்தை சுட்டு அதை திரும்ப உங்களுக்கு நிறுத்து கொடுப்பார்கள்.
ஆமே ஆமே
நீங்கள் சாப் சாப்பிட்டும் திருப்தி அடைய மாட்டீர்கள்.
ஐயரே நிறையாது மோனே உனக்கு.
தண்டனை உனக்கு இதுவரைக்கும் தெரியல. யாவுடைய சமூகத்தை விட்டு போறவனுக்கு தண்டனை தெரியல. இப்ப கொடுக்கிறாரு, ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. முதல்ல சத்தியத்தை கேட்கிற நீ சத்தியவானா மாறணும். இல்ல ஒன்னு அவ்வளவுதான். நேத்து வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாரு, அடிமரத்துல வெட்டு என்ன செய்வார், கோடாரியை கொண்டு வெட்டுவார். நீங்க அப்படி இல்லை. இப்ப சொல்றாரு, உனக்கு எதுலையும் ஏழத்தனையான தண்டனை மொத்தம் ஏழு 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 எல்லாம் தரப்போறேன். சரி, இருபத்தி எட்டு வாசித்தீங்களா? வாசிங்க இருபத்தி எட்டு.
நானும் உக்கிரத்தோட உங்களுக்கு எதிர்த்து நடந்து,
நானும் உங்களுக்கு உக்கிரகத்தோட உங்களுக்கு எதிர்த்து நடந்து.
நானே உங்கள் பாவங்கள் நிமித்தம் உங்களை ஏலத்தினாய் தண்டிப்பேன்.
எப்படி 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 எப்படி? இப்ப சாத்தானே கையில கொடுக்கறது ஒரு பக்கம், இப்ப அவரே உன்னை தண்டிக்கிறது ஒரு பக்கம். சரி, அப்போ கடைசியா இனி விட்டுடுவான்னு நினைக்கிறேன். அப்ப முப்பத்தி ஒன்பதை வாசித்து முடிச்சிருங்க பாப்போம்.
உங்களில் தப்பினவர்கள் தங்கள் அக்கிரமங்கள் நிமித்தமும் தங்கள் பிதாக்களின் அக்கிரமங்கள் நிமித்தமும் உங்கள் சத்துருக்களின் தேசத்தில் வாடி போவார்கள்.
ஆ ஆ ஆமென்.
அவர்கள் எனக்கு விரோதமாக துரோகம் பண்ணி நடப்பித்த தங்கள் அக்கிரமத்தையும்
தங்கள் அக்கிரமத்தையும் தங்கள் பிதாக்கள் தாய் தகப்பனுடைய அக்கிரமத்தையும்.
தங்கள் பிதாக்களின் அக்கிரமத்தையும் அறிக்கையிடுகிறதும் என்று அவர்கள் எனக்கு எதிர்த்து நடந்தபடியினால் நானும் அவருக்கு எதிர்த்து நடந்து அவருடைய சத்துருக்களின் தேசத்தில் அவர்களை கொண்டு போய் விட்டதையும் அறிக்கையிட்டு விருத்த சேதனமில்லாத தங்கள் இருதயத்தை தாழ்த்தி தங்கள் அக்கிரமத்துக்கு கிடைத்த தண்டனையை நியாயம் என்று ஒத்துக்கொண்டால்.
ஆமென். ஆ ஆமென். ஆமென். ஆ எப்படி சத்ரு கையில கொண்டு போய் உன்னை உட்கார வச்சிருவார். நீ இருக்கிற இடமே சத்ருவினுடைய இடமாக மாறி போகும். இனியாவது திருந்தணும்னு ஆசை இருக்குதா? தண்டனை எப்படி கொடுக்குறாரு? உனக்கு வேதம் தெரியல, படிக்கிறது இல்லைல்ல, நம்ம பைபிள் படிக்கிறது இல்லைல்ல. அதனால அவருடைய ஆசீர்வாதம் மட்டும் ஏதாவது பாஸ்டர் சொன்னதெல்லாம் நம்ம கேட்டு வச்சிருக்கிறோம். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். வீட்டுக்கு அடுக்கலையில் அங்கதான் ஆசீர்வதிப்பார். ஏன்னா ஒரு சோறு போட்டால் மூணு சோறாக வரும். அங்கே அரிசி ஒரு அரிசி போட்டால் மூணு அரிசி மூணு சோறாக வரும். இதைத்தான் நீ நம்பிக்கிட்டு இருக்கிற. எங்கேருந்து கிடைக்கும்னு தெரியல. விதை விதைக்கிற விதை ஒரு மரக்கா நெல்லை விதைச்சா அது அஞ்சு மரக்கா நெல்ல ஆகணும்னா நிலத்தின் கனியை எங்கப்பா உனக்கு கொடுக்கணும் தெரியுமா உங்களுக்கு? உங்க அப்பனுக்கு ஒரு தடவை இந்த ஆசீர்வாதத்தை தேவன் எடுத்துட்டார். அதாவது உனக்கு தெரியுமா? நிலத்துல நெத்தி வேர்வல் நிலத்துல சிந்த நீ உழைப்ப, நிலம் உனக்கு அந்த ஆசீர்வாதத்தை தராதுன்னு சொன்னார். யாருக்கு? பிரைஸ் yeshua. உங்க அப்பனுக்கு சொல்லி வச்சிருக்கிறாரு, உனக்கு அது புரியணும். பாவம் செய்கிறவனுக்கு கையின் பிரியாசத்தை இனி தூக்கிடுவார். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. பணம் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
பணம் தானே உனக்கு கேடு, அந்த பணத்தையே தூக்கிடுவாருங்க. என்ன நடந்தாலும் பணம் இருக்குல்ல அப்படின்னு நினைப்போம். அன்னைக்கு பணம் போச்சுன்னா அதுக்கப்புறம் தான் தெரியுங்க நம்ம வாழ்க்கை என்னன்ட்டு. ஏன்னா பணம் இல்லாமலும் வாழ்ந்திருக்கிறேன், பணம் இருத்தும் இருந்தும் வாழ்ந்திருக்கிறேன். எனக்கு அந்த அனுபவம் எனக்கு நல்லாவே தெரியும். தயவு செய்து சொல்கிறேன், யாஷுவாவுக்கு கீழ்ப்படி, யாஷுவாவுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படி. நீ கீழ்ப்படியும் போது உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன் கீழ்ப்படிய மறுக்கும் போது ஏழத்தனையான தண்டனைகளை உனக்கு தரப்போகிறார். அது இன்னைக்கு தான் உனக்கு சொல்லியிருக்கிறார், அதையும் மறந்துடாத. சில ரகசியங்கள் உனக்கு தெரியாத வரைக்கும் அந்த தண்டனை உனக்கு வராது. ஆனால் இப்போ கொடுத்துட்டார்ல, இனி கிடச்சிக்கிட்டே இருக்கும். Praise yeshua. ஒன்று தீமோத்தேயுடைய புஸ்தகம் அஞ்சாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிங்க. என் தேவன் எனக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார், அதனால தான் இதெல்லாம் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறேன்.
மற்றவர்களுக்கு பயம் உண்டாக்கும்படி
மற்றவர்களுக்கு பயம் உண்டாக்கும்படி பாவம் செய்தவர்களை
பாவம் செய்தவர்களை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள்.
எல்லாருக்கும் முன்னாடி கடிந்து கொள். எனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியமே தான். அதனால தான் உன் பாவத்தை உன்கிட்ட சொல்லிட்டே இருக்கிறது, உன் தப்பிதங்களை உன்கிட்ட அறிவிக்க பண்ணுறதுக்கு காரணம் அதுதான். இது யா என்னை அழைத்த போது எனக்கு கொடுத்திருக்கிற காரணம். Praise yeshua. அல்லேலூயா. ரெண்டு தீமோத்தேயு மூணாவது அதிகாரம் ஆறாவது வசனம் என்ன சொல்லுது?
பாவங்களால் நிறைந்து பற்பல இச்சைகளால் இழுப்புண்டு.
ஆ, பற்பல இச்சைகளால் இழுப்புண்டு இருக்கிற பாவத்தின் காரணமாக இச்சை வருது உன்னிட்ட. முதல்ல அந்த இச்சையிலிருந்து வெளியில வா, தேவன் உன்னை பிரகாசிக்க பண்ணுவார். அல்லேலூயா. இந்த யூதாவுடைய புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா அது அவருடைய கிருபையை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஏனெனில் நமது தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு ஏதுவாக புரட்டி ஒன்றான ஆண்டவராகிய தேவனையும் நம்முடைய யாவாகிய யாசுவா மேசியாவையும் மறுதலிக்கிற பக்தி அற்றவர்களாகிய சிலர் பக்க வழியாய் நுழைந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆமென். ஆ ஆ ஆ ஆமென். ஆ
அவர்கள் இந்த ஆக்கினைக்கு உள்ளாவார்கள் என்று பூர்வத்திலே எழுதியிருக்கிறது.
ஆமென். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ பக்க வழியா வந்தது மாம்ச இச்சைக்கு உட்பட்டு மாம்ச இச்சையின்படி வாழணும்னு நினைக்கிறவன் கிருபை இழந்துட்டான். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. கிருபை நம்மை விட்டு போறதுக்கு மூல காரணமே மாம்சத்துடைய இச்சைகள். அல்லேலூயா. இப்ப நாலாவது ஒரு சம்பவத்தை பார்த்தீங்கன்னா லூக்காவுடைய புஸ்தகம் பதினஞ்சாவது அதிகாரம் பதினாலாவது வசனமும் பதினேழாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா, இளைய குமாரன் தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் அழித்து போட்ட பின்பு பசி, கஷ்டம், ஆசீர்வாதம் எல்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு நிறைய பேர் யாவுடைய ஆசீர்வாதத்தை இழந்திருக்கிற நிலை. அல்லேலூயா. ஏன்? ஒன்று பேதுருடைய புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் என்னுடைய எட்டாவது வசனத்தை வாசிக்கிற போது திருவசனத்திற்கு கீழ்ப்படியாம இடர்றாங்க அப்படின்றார்.
அவர்கள் திருவசனத்துக்கு கீழ்ப்படியாதவர்களாய் இருந்து இடறுகிறார்கள், அதற்கென்றே நியமிக்கப்பட்டவர்களுமாயும் இருக்கிறார்கள்.
ஆமே, இடராம இருக்கணும்னா, தகப்பனோடு கூட இருக்கணும்னா நீ என்ன பண்ணணும்? வசனத்தை கை கொள்ளு. நமக்கு ஒன்னே ஒன்று தான் பிடிக்காது. எது தெரியுமா? வசனத்தை வாசிக்கிறதும் வசனத்தின்படி நடக்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அவர் சொல்லுவார், இதை செய்யாத, அதை செய்யாத, ஆணையை செய்யாத, பூனையை செய்யாதுன்னு சொல்லுவார். இதெல்லாம் நமக்கு கேட்க முடியும்? அப்போ அவனுக்கு ஒன்றும் கிடைக்காது. அப்புறம் எதுக்கு தேவ சமூகத்தில் போய் ஆண்டவர் எனக்கு அதை தரும்னு கேட்குற? பிரைஸ் yeshua. யோசிக்கிறீங்களா? ஒரு சகோதரன் திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாப்ல, அப்பா ஒரு வேலை இருக்குது, ஆனால் இந்த ஆளுக்கு நான் அந்த இதை ஏற்பாடு பண்ணணும்னு நினைக்கிறேன். அவர் சபைக்கு ஒழுங்கா வராரா? ஏன் மக்களே இல்லை அப்படின்னா அந்த வேலையை நம்ம இதை ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னாரு. அப்பப்போ வருவாப்பில், வார நேரம் பாதியில் ஆளை காணாத மக்களை. அப்படியா, சரிப்பா. யோசிக்கிறீங்களா? ஒருத்தன் ஒரு உதவியை செய்யணும்னா கூட அவன் நினைக்கிறது என்ன தெரியுமா? இவன் தேவனை ஆராதிக்கிறானா. எனக்கு ஆச்சரியமா போச்சு. அவன் இங்கே இல்லை, ஒருவேளை இப்போ இங்கே இருக்கிறான்னு என்ன தெரியல. ஏன்னா இப்போ அங்கே இப்போ விடிய காலையில் ஆறு மணின்னு நினைக்கிறேன், இருக்கிறான்னு இன்னும் தெரியல. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அவன் என்கிட்ட கேட்ட கேள்வி இது. ஒருத்தனுக்கு உதவி செய்யணும்னு, அப்பா அவன் சர்ச்சுக்கு வரானாப்பா? யோசிக்கிறீங்களா? உதவி செய்யணுன்றவன் நம்மளை ஏதோ ஒரு கோணத்தில் எதையோ ஒன்றை எதிர்பார்ப்பான். சும்மா ஒருத்தன் உதவி செய்ய மாட்டான். இவனால் என் சபைக்கு, இவனால் என் ஆசாரியனுக்கு, இவனால் என் தேவனுக்கு, இவனால் நான் கூடுகிற கூட்டத்திற்கு என்ன நன்மை? யோசிக்கிறான்ல. நம்ம அப்படி யோசிப்போம்? நம்மும் அப்படித்தானே யோசிப்போம். ஒருத்தனுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கணும்னா இவனால் என்ன லாபம்னு தானே யோசிப்போம். அப்போ முதல்ல தேவனுக்குள்ள இருந்து பார், தேவன் காரிய சித்தியை உண்டு பண்ணுவார். அதிகாரிகளுடைய கண்களில தயவு கிடைக்க பண்ணுகிறதே தேவன். ஆளுகிறவன் மேல் ஆளுகிறவனை நியமனம் பண்ணி உனக்கு ஏற்ற அதிகாரியாக மாற்றுகிறது என் தேவன். அப்ப நீ என்ன செய்யணும்? நீ தேவனுக்கு பிரியம் இல்லை அப்படின்னா அதிகாரியை உனக்கு விரோதமாக எழுப்பி விட்டுருவார். அப்ப என்ன பண்ணுவ?
ரொம்ப ஞானமா இருக்கணுங்க. யோவான் சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்க.
என்னை தள்ளி என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயந்தீர்க்கிறதொன்றிருக்கிறது.
ஆமென். ஆ ஆமென்.
நான் சொன்ன வசனமே
நான் சொன்ன வசனமே.
அவனை கடைசி நாளில் நியாயந்தீர்க்கும்.
ஏங்க வேற ஒண்ணும் நியாயம் தீர்க்காது. நீ என் வசனத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கிறியா? அப்ப என் வசனம் உன்னை நியாயம் தீர்க்கிற போது நீ வசனத்துக்கு உட்பட்டு இருந்தால் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். இல்லையா உனக்கு ஆசீர்வாதம் இல்லை. இளைய குமாரனுக்கு இதான் நடந்துச்சு, உனக்கு எனக்கு இதான் நடக்கும். Praise yeshua. இன்னைக்கு ஏன் கஷ்டம், ஏன் கடன் நமக்கு தெரியல. ஆமென். நான் சொல்லிட்டு இருக்க மாட்டேன் எனக்கு கடன். ஏன்? என் கடத்தை தீர்ப்பதற்கு என் தேவன் எனக்கு அநேக உதவிகளை செய்கிறார். அல்லேலூயா. உனக்கு செய்யறாரா? ஏன் செய்யல அப்படின்னா நீ என்ன செய்யல? அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியல. உண்மையாய் கீழ்ப்படிந்தால் அவர் உனக்கு உண்மையாய் உதவி செய்வார். ஆமென். அல்லேலூயா. இப்ப அஞ்சாவது ஒரு காரியம், லூக்காவுடைய புஸ்தகம் பதினஞ்சாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா,
அந்த தேசத்து குடிகள் ஒருவனிடத்தில் போய் ஒட்டி கொண்டான்.
ஆ
அந்த குடியானவன் அவனை தன் வயல் வயல்களில் பன்றியை மேய்க்கும்படி அனுப்பினான்.
ஆமென். நல்லா கேளுங்க, கீழே படிச்சீங்கன்னா ஒன்று தெரியும். பன்றிக்கு கொடுத்த ஆகாரத்தை பசினால இவன் சாப்பிட பார்த்தான், ஆனால் அதுவும் கிடைக்கல. யாரு? பெரிய லட்சாதி பையன். அவன் வீட்டில் அநேக வேலைக்காரர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல சாப்பாடு கொடுக்குறாரு அவங்க அப்பா. ஆனால் இவனுக்கு பன்னிக்குள்ள தவிடு கூட கிடைக்க மாட்டேங்குது. என்ன காரணம்? இவனுடைய அசுத்த ஜீவித நாள். யாவுடைய சமூகத்தை விட்டு பாவத்தில் உழன்றபடியினால், பாவிகளுடன் ஐக்கியப்பட்டபடியினால். நான் உங்கள்கிட்ட இதை வார்த்தைக்கு ஒன்று கேட்டா, உங்கள் நண்பர் யாருன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? நாம் யாரையாவது ஒரு ஆளை கண்டிப்பாக நம்பி இருப்போம். இவங்க நான் ஏதாவது கேட்டால் செய்வாங்க, இவங்க நான் ஏதாவது சொன்னால் செய்வாங்க, இவங்க எனக்கு வேண்டி ஏதாவது செய்வாங்க அப்படின்னு அத்தனை பேரும் யாரையாவது ஒரு ஆளை நம்புவீங்க. உண்மைதானே? ஆமீன். ஒரு ஆளை கண்டிப்பாக. இவன் யார் தெரியுமா? இவன் முதல்ல உனக்கு நல்ல நண்பனாக இருக்கிறான், இல்லை சொந்தக்காரனாக இருக்கிறான், இல்லை சொக்காளனாக இருக்கிறான். ஆனால் இவன் பிசாசு பிள்ளையா இருப்பான். இவனாலேயே உன்னுடைய விசுவாசம் குறையும். இவனாலே நீ தேவ சமூகத்தை இழப்ப. இவனாலே நீ தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழப்ப. ஏன்? அவன் பிசா. அதை நான் அடிக்கடி சொல்லுவேன்ல, அமெரிக்காவில் ஒரு பழமொழி. என்ன பழமொழி தெரியுமா? உன்னுடைய நண்பன் யாருன்னு அறிஞ்சு அவன்கிட்ட போய் அவனை விசாரிச்சா உன் குணம் எல்லாம் தெரிஞ்சிடும். நீ அவனை போலே தான் இருப்ப. இதான் உண்மைங்க.
இப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நான் தேவனை பின்பற்றணும், தேவனை என்னுடைய வழிகாட்டியாக வைக்கணும். யாஷ்வா இந்த பூமிக்கு வந்து வாழ்ந்து காட்டி போனார். அப்ப அவர் காட்டின பாதையில் நான் கடந்து போனால் எனக்கு அவருடையது எல்லாம் கிடைக்கும். பிரைஸ் யாஷ்வா. இதுதான் உண்மைங்க. இன்னைக்கு நம்ம அந்த பாதையில போறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். ஏன்? அல்லேலூயா.